வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நமக்கென்று ஒரு தனி திட்டம். தனியாக பிறந்து, தனியாக வளர்ந்து, தனியாக இவ்வுலகினை விட்டுச் செல்லும் நாம் ஒவ்வொரு பருவங்களிலும் தனிப்பட்ட திட்டங்களையும் குறிக்கோள்களையும் உருவாக்காவிட்டால் வெற்றி வாழ்வு வாழ முடியாது. ஒன்று, குழந்தை பருவம். இரண்டு, வாலிபப் பருவம். மூன்று, நடுத்தர பருவம். நான்கு, வயோதிய பருவம் என்று நான்காக பிரிக்கலாம். ஒன்று, குழந்தை பருவம். குழந்தை பருவம் என்பது ஒரு மனிதன் பருவம் அடைவது வரை என கணக்கிடலாம். ஒன்றாம் வயதிலிருந்து பதிமூன்று அல்லது பதினான்கு வயது வரை. இதில் ஐந்தாம் வயதிலிருந்து திட்டங்கள் வகுக்கவும் குறிக்கோள்களையும் உருவாக்க வேண்டும். இந்த திட்டங்கள் அறிவு சார்ந்ததாகவும் பணம் சம்பாதிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ஐந்தாம் வயதில் ஏற்படுத்தும் திட்டங்களும் குறிக்கோள்களும் தான் வயதில் பிரதிபலிக்கும். இரண்டு, வாலிபப் பருவம். இந்த பருவம் பதிமூன்று அல்லது பதினான்கு வயதிலிருந்து இருபத்து மூன்று அல்லது இருபத்து நான்கு வயது வரை அடங்கும். உலகை பற்றிய அறிவும் எது படித்தால் பணம் கிடைக்கும் என்றும் உணர்ந்து திட்டமிடுதலும் குறிக்கோளையும் அதற்கு நேராக திருப்பி அதிகமான அறிவை சேகரிக்கும் வயது. இந்த பருவம் மிகவும் முக்கியமான பருவம். ஏனென்றால் இது ஒருவரது வாழ்க்கையை நிர்ணயிக்கும் பருவம். மூன்று, நடுத்தர பருவம். இது இருபத்து நான்கு வயது முதல் சுமார் ஐம்பத்து ஐந்து வயது வரை எடுத்துக்கொள்ளலாம். நல்ல அதிகமான பணம் வரும் வருவாயை ஏற்படுத்துதல், திருமணமாகுதல், குழந்தை பிறப்பது போன்றவை. கடினமாக உழைக்கும் பருவம். மனைவியை வேலைக்கு அனுப்பி பெண் சக்தியை ஆக்க சக்தியாக மாற்றுதல், குழந்தைகளை நன்றாக படிப்பித்து உயர்ந்த வேலைக்கு சேர்த்தல் போன்ற பலவித காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றும் பருவம். தானும் வெற்றி பெற்று மனைவி குழந்தைகளையும் வெற்றியாளராக்கும் பணி இந்த பருவத்தில் நடந்தேறும். நான்கு, வயோதிய பருவம். இது அறுபது வயது முதல் எண்பது வயது வரை அடங்கும். தனக்கென வாழும் முறை, பிறரை சாராதிருத்தல், திட்டங்களையும் குறிக்கோள்களையும் உருவாக்கி செயலாற்றுவது, பொழுதுபோக்குகளை இன்பமாக அனுபவிப்பது, குடும்ப காரியத்தில் மூக்கை நுழைக்காதிருத்தல் போன்றவை அடங்கும். சாதனைகள் படைத்தும் ஏதாவது வியாதி வந்தால் அதை மேற்கொள்ளுவது போன்றவை. ஆகவே திட்டங்கள்தான் ஒரு மனிதனை மனிதனை உருவாக்குகிறது, உயர்வடைய செய்கிறது.